மொழியோடு பேசுபவள் எனும் வலையொலித்தளம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கு நம்முடைய காணொளியில அடுத்த பகுதியில் இருக்கக்கூடிய குறுந்தொகையிலிருந்து ஒரு மூன்று பாடலை குறித்து பார்க்கலாம் அப்படின்னு இருக்குங்க. இந்த மூன்று பாடலுமே, அதாவது குறுந்தொகையில் இருக்கக்கூடிய மூன்றாம் பாடல், அறுபத்து ஒன்பதாம் பாடல், நூற்று தொண்ணூற்று ஆறாவது பாடல், இது மூன்று பாடலுமே இளங்கலை மற்றும் இளம் அறிவியல் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தில் பயிலும் மாணவர்களுக்கு பாடத்திட்டத்தில் இடம்பெற்றுள்ளது. அந்த அடிப்படையில் நான் இந்த குறுந்தொகை மூன்று பாடல்களை குறித்து விளக்கலாம் அப்படின்னு ஆசைப்படுறேங்க. இந்த குறுந்தொகை பாடலை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல குறுந்தொகையை குறித்த ஒரு அறிமுகத்தை நம்ம பார்த்துடணும். எப்பயுமே ஒரு நூலை குறித்து பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த நூலுக்கான சிறு அறிமுகம் இருக்கும். அதை நம்ம பார்த்துட்டு பிறகு பாடலை பார்க்கறது மரபுடையதாக இருக்கும் என்ற அடிப்படையில் முதல்ல குறுந்தொகைக்கான அறிமுகம். எப்பொழுதுமே நம்ம அந்த தலைப்பு வந்து பிரித்து பார்த்தோம்னாலே அதுக்கு பாதி பொருள் நமக்கு தெரிஞ்சிடும். அந்த அடிப்படையில தான் குறுமை கூட்டல் தொகை குறுந்தொகை. என்ன குறுமைனா குறுகிய என்று பொருள். அப்போ தொகைன்னா அடிவரையறையால தொகுக்கப்பட்டது. இது தொகை நூல்கள்ல ரெண்டாவதா இடம்பெறக்கூடிய நூல். அந்த நாலடி வெண்பா இருக்கு இல்லைங்களா? நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என இத்திரத்து எட்டு தொகை என்று முடியக்கூடியதுல இரண்டாவதா இடம்பெறக்கூடிய நூல் தாங்க குறுந்தொகை, அக இலக்கியங்கள்ல ஒன்று. இதை குறுமை கூட்டல் தொகைன்னு ஏன் பிரிக்கிறோம்னா, இதனுடைய அடிவரையறை பார்க்கும்போது நான்கடி சிற்றெல்லையும் எட்டடி பேரெல்லையும் கொண்ட ஒரு தொகுப்பு நூல் தாங்க குறுந்தொகை. அதனாலதான் குறுமை என்றால் குறுகிய அடியுடைய. இருக்கிறதுலே சங்க இலக்கிய பாடல்கள்ல ஐங்குறு நூறும் குறுந்தொகை மட்டும்தான் குறுகிய அடிவரையறையை கொண்டது. அதுல நாலு டு எட்டு அடி கொண்ட நூல், சிற்றெல்லை நான்காகவும் பேரெல்லை எட்டடியாகவும் கொண்டிருக்கக்கூடியது இந்த குறுந்தொகை அப்படின்னு பார்க்குறோம். இதுல மொத்தம் எவ்வளவு பாடல் இருக்கு அப்படின்னா நானூறு கூட்டல் ஒன்று, நானூறு பாடல்கள், கடவுள் வாழ்த்து ஒன்று சேர்த்தோம்னா நானூற்று ஒரு பாடல் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கடவுள் வாழ்த்து யாரை குறித்து பாடப்பட்டது அப்படின்னா முருகனை பற்றி தான். செங்கலம் படகுன்று அவுணர் தேய்த்த அப்படிங்கிற அந்த பாடல்லே முருக கடவுளை குறித்த செய்தி இடம்பெற்றிருக்கும். இது வந்து நல்ல என்கிற ஒரு அடைமொழியோடு சிறப்போடு, நல்ல குறுந்தொகை அப்படிங்கிற ஒரு சிறப்போடு இருக்கக்கூடிய காரணத்தினால் இது பேர் மட்டும் நல்ல குறுந்தொகை கிடையாதுங்க. உண்மையாவே இதுல இருக்கக்கூடிய நானூறு பாடல்களும் நம்மளுடைய வாழ் வாழ்க்கையினுடைய விழுமியங்களை மிக அழகாக சுவைப்பட உவமை நலம் மிக்க நல்ல கருத்துக்களை எடுத்து இயம்பக்கூடிய ஒரு நூல் ஆதலால் இது நல்ல குறுந்தொகை அப்படிங்கிற ஒரு சிறப்பையும் பெற்றிருக்கிறது. இதனை தொகுத்தவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பூரிக்கோ என்பவர் தொகுத்திருக்கிறாரு.
தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை. இதுல இந்த நானூறு பாடல்ல இந்த முன்னூத்தி ஏழு மற்றும் முன்னூற்று தொண்ணூத்தி ஒண்ணு இந்த ரெண்டு பாடலும் பாத்தீங்கன்னா ஒன்பது அடி, அதாவது நான்கு அடி சிற்றிலை எட்டு அடி பேரிலைன்னு சொன்னோம். ஆனா ஒரு அடி வந்து கூடுதலாக இருக்கின்றது. ஆஹ் அதுல அதை குறித்து வந்து பின்னர் எழுதப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான பல கருத்து இருக்குது. ஆனா இந்த ரெண்டு பாடல் மட்டும் ஒன்பது அடிகளை கொண்டு அமைக்கப்பட்டிருக்கிறதுங்கிறத நினைவில் கொள்ள வேண்டும். சரி, இந்த நானூற்று ஒரு பாடல் அல்லது நானூறு பாடலை கொண்டிருக்கக்கூடிய நல்ல குறுந்தொகை என்னும் சிறப்போடு இருக்கக்கூடிய இந்த நூலை ஆஹ் பாடிய புலவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு கேட்டீங்கன்னா இருநூற்று ஐந்து புலவர்கள் பாடியிருக்கிறாங்களாம். அடுத்ததா இதனுடைய பதிப்பு விவரம் உரை பத்தி சொல்லணும் அப்படின்னா, குறுந்தொகையை முதன் முதல்ல பதிப்பித்தவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சௌரி பெருமாள் அரங்கனார் என்பவர் தான் இந்த குறுந்தொகை நூலை முதன் முதல்ல பதிப்பு செஞ்சிருக்காருங்க. அந்த நானூறு பாடல்ல உரை வரைந்த பெருமை யாரை சேரும்னா முதன் முதல்ல இருவரை சேரும். ஒருவர் வந்து முன்னூற்று எண்பது பாடல்களுக்கு பேராசிரியர் அவர்கள் உரை எழுதியிருக்காரு. மீதம் இருக்கக்கூடிய எஞ்சி நிற்கக்கூடிய இருபது பாடலுக்கு நச்சினார்க்கினியர். ஆக இந்த இருவரும் சேர்ந்து நானூறு பாடலுக்கு உரை எழுதியிருக்கக்கூடிய அந்த பெருமை உண்டு. அடுத்தது இந்த குறுந்தொகைக்குரிய சிறப்பு என்ன, அடையாளம் என்னன்னா, மற்ற சங்க இலக்கியங்களிலிருந்து இது கொஞ்சம் வேறுபடுகிறது. எந்த அளவுலன்னா, ஆஹ் சங்க இலக்கிய பாடல்களை நம்ம முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்று மூன்றின் அடிப்படையில் பாகுபடுத்துவோம். அதுல முதல் பொருளும் கருப்பொருளை காட்டிலும் உரிப்பொருளுக்கு தான் குறுந்தொகை வந்து முக்கியத்துவம் கொடுக்கிறது. ஆஹ் உரிப்பொருள்னா என்ன? எடுத்துக்காட்டுக்கு குறிஞ்சி திணைன்னு சொன்னா புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அப்ப அந்த முழுக்க முழுக்க ஒரு குறுந்த குறுந்தொகையில் இருக்கக்கூடிய குறிஞ்சி திணை பாடல் புணர்தல் என்கிற அந்த இதுக்கு மைய பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குமா. அதனால முதல் கருவை காட்டிலும் உரிப்பொருளுக்கே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பிடம் பெற்ற நூல் குறுந்தொகை. அடுத்தது அகவாழ்வினுடைய கருத்துக்களை, காதல், வீரம் இது போன்ற அகவாழ்க்கையில் நிட நிகழக்கூடிய அத்தனை கருத்துக்களையுமே மிக அழகுபட எடுத்து இயம்பக்கூடிய ஒரு நூல் தான் இந்த குறுந்தொகை நூலாக இருக்கின்றது. இதுதாங்க இந்த குறுந்தொகை நூலுக்கான அறிமுகம். இப்ப நம்ம பாடலுக்குள்ள போகலாம். இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா கடைசி ஒரு கருத்து, அக இலக்கியங்களை, அதாவது மனித வாழ்வினுடைய அக உணர்வுகளை எடுத்து இயம்பக்கூடிய ஒரு நூலாக இருக்கின்றது, ரொம்ப அழகுபட சுவைப்பட எடுத்து இயம்புகிறதுன்னு சொன்ன இல்லைங்களா? அது உண்மையா இல்லையா அப்படிங்கறத இந்த ஒரு பாடலின் வழியாகவே, அஹ் குறுந்தொகையில இருக்கக்கூடிய குறிஞ்சி திணை மூன்றாம் பாடலின் வழியாகவே நம்ம பார்த்துடலாம். இந்த பாடல் வந்து அஹ் குறுந்தொகையில மூன்றாவது பாடல். திணை என்ன திணை அப்படின்னு பாத்தீங்கன்னா குறிஞ்சி திணை.
யார் பாடியது, பாடிய புலவர் யாருன்னு கேட்டீங்கன்னா தேவகுலத்தார். கூற்று என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தலைவன் சிறைப்புறமாக நிற்கின்றான். சிறைப்புறம்னா என்ன? ஒதுக்குப்புறமா மறைவிடத்துல நின்னுகிட்டு இருக்கான் தலைவன், தலைவிக்கு தெரியாம. இந்த நம்ம பாணியில சொல்லணும்னா ஒத்து கேட்கறது, ஒற்று ஆராயிறது அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, ஒளிந்திருந்து கேட்பது. அது போல தலைவன் சிறைப்புறமாக மறைந்திருக்கிறான். அப்ப தோழி வந்து தலைவி கிட்ட பேசுறா. என்ன பேசுறா? தலைவன் பாத்தியா ஏமாத்திட்டான், விரைவா உன்னை வந்து திருமணம் செய்துக்கவே இல்லை பாத்தியா, தலைவன் ஏதோ போற போக்க பார்த்தா ஏமாத்திடுவான் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோழி வந்து தலைவி கிட்ட பேசிட்டு இருக்கா. அப்போ தலைவி தோழிக்கு பதில் சொல்றா. என்ன சொல்றா? தலைவன் பாத்தியா ஏமாத்திட்டான், விரைவா உன்னை வந்து திருமணம் செய்துக்கவே இல்லை பாத்தியா, தலைவன் ஏதோ போற போக்க பார்த்தா ஏமாத்திடுவான் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோழி வந்து தலைவி கிட்ட பேசிட்டு இருக்கா. அப்போ தலைவி தோழிக்கு பதில் சொல்றா. என்ன சொல்றா? அதுதான் இந்த பாட்டுக்கான அர்த்தம். வாங்க பாடலை பார்க்கலாம். நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆரளவின்றே சாரல் கருங்கோர் குறிஞ்சிப்பூ கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனோடு நட்பே. இதுதாங்க அந்த பாடல். நாலே நாலு வரி. நம்ம சொன்னோம் இல்லைங்களா, நான்கடி சிற்றெல்லை எட்டடி பேரெல்லை கொண்டதுதான் அப்படின்னு. இங்க பாருங்க, நான்கடி கொண்டதுதான் குறுந்தொகை இருக்கிறது. அதாவது இந்த முதல் ரெண்டு அடியில வந்து தலைவன் மீது தான் கொண்ட நட்பு எத்தகையது, காதல் எத்தகையது அப்படிங்கிறத முதல் இரண்டு அடிகள்ல உணர்த்துறார். அடுத்த இரண்டு அடிகள்ல பாத்தீங்கன்னா தலைவனுடைய நாடு எப்படிப்பட்டது என்பதை உணர்த்துகிறார். இங்க நட்பை பத்தி சொல்றா, நட்புங்கிறது காதலை தான். இங்க நாட்டை பத்தி சொல்றா. குறிஞ்சி இல்லையா பாருங்க, நீங்க அந்த கருப்பொருளை கூட இதை வச்சு பாத்துடலாம். அந்த பாட்டு வரிகளை குறிஞ்சினாலே அங்க என்ன இருக்கும்? மரம் இருக்கும், வேங்க மரம் இருக்கும். ஆஹ் அதுக்குரிய கருப்பொருள்கள் என்னென்னு பார்த்தோம்னாலே அதுதான் இந்த ரெண்டு வரிக்குள்ள வந்திருக்கும். சரிங்களா? இப்ப பாருங்க, பாட்டை பாத்துடலாம். தலைவன் மீது, அதாவது பெருந்தேன் இழைக்கும் நாடனோடு நட்பே. இந்த ரெண்டு வரியிலிருந்து நீங்க மேல பொருள் எடுத்துக்கோங்க. கருங்கோர் குறிஞ்சிப்பூ கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனோடு நட்பே. குறிஞ்சி நிலத்திற்கு, அதாவது மலைப்பகுதியினுடைய சரிவில் இருக்கக்கூடிய இந்த குறி கருங்கோர் குறிஞ்சி என்ற அந்த கொம்புகளோடு இருக்கக்கூடிய பூக்கள் நிறைந்த மலைநாட்டிற்கு சொந்தக்காரனாக இருக்கக்கூடிய தலைவனோடு யான் கொண்ட நட்பானது எப்படிப்பட்டது என்றால் நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று. முதல்ல நிலத்தை சொல்றாங்க, அடுத்து வானினும் உயர்ந்தன்று, நீரினும் ஆறளவின்று.
மூணே மூணு விஷயந்தாங்க. தலைவனோடு நான் கொண்ட நட்பு எப்படிப்பட்ட தலைவன்? மலைநாட்டிற்கு சொந்தமான அந்த தலைவனோடு நான் கொண்டிருக்கக்கூடிய நட்பானது, காதலானது நிலத்தை காட்டிலும் பெரிது. இந்த பூமி வந்து அவ்வளவு சாதாரணமா அளந்துட முடியாதுங்க, அளவிடற்கு அரியது இல்லையா? அந்த நிலத்தை கூட அளந்துடலாமா? ஆனா என் தலைவன் மீது நான் கொண்டிருக்கக்கூடிய நட்பை, காதலை ஒருபோதும் அளந்து விட முடியாத, அவ்வளோ பெரியது அப்படின்னு சொல்றான். ரெண்டாவது, வானினும் உயர்ந்தன்று. வானம் என்ன நம்ம அப்படி எட்டி பிடிக்கிற தூரத்திலேயே இருக்கு? இல்ல இல்லையா? வானம் மிக மிக உயரத்தில் இருக்கக்கூடிய ஒன்று. அது அவ்வளவு சாதாரியமா சாதுரியமாக நம்ம என்ன பண்ணிட முடியாது, எட்டிட முடியாது. அதை காட்டில் அதை கூட எட்டி பிடித்திடலாமா? ஆனா என்னுடைய தலைவன் மீது வைத்திருக்கக்கூடிய ஆஹ் நட்பின் மிகுதியை, காதலின் மிகுதி ரொம்ப ரொம்ப உயர்வானது, அதை காட்டிலும் உயர்வானதுன்றா, வானினும் உயர்ந்தன்று. அடுத்து சொல்றா பாருங்க, நீரினும் ஆறளவின்றி. நீரினும் ஆறளவுனா கடலினுடைய ஆழத்தை காட்டிலும் ஆழமானது என்னுடைய தலைவன் மீது நான் கொண்ட நட்பானது. அப்போ என்ன சொல்றா? குறிஞ்சி நில தலைவனோடு யான் கொண்டிருக்கக்கூடிய நட்பானது நிலத்தை காட்டிலும் பெரியது, வானை காட்டிலும் உயரமானது, நீரின் ஆழத்தை காட்டிலும் ஆழமானது. அப்போ உயர்வானது, அகலமானது, ஆழமானது நான் குறிஞ்சி நில தலைவன் மீது கொண்டிருக்கக்கூடிய நட்பு, காதல். இதை எவ யாரும் எளிதில் நெருங்கி விட முடியாது, அளந்து விட முடியாது என்கிறத மிக உயரத்தில் உச்சத்தில் தலைவனை வைத்து கொண்டு தன்னுடைய தோழிக்கு பதில் உரைக்கிறாள் தலைவி. இதுதான் இந்த பாடலுக்கான பொருள். இந்த பாட்டின் வழியாக நமக்கு என்ன வாழ்விற்கான கருத்து எடுத்து எம்புகிறது? என்ன படிச்சாலும் கடைசியில் அது நம்ம வாழ்க்கைக்கு எப்படி பயனுடையதாக இருக்கின்றது என்பதை நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய சூழலில் இருக்கின்றோம். கற்றதன் பயன் கற்றது மறவாமை தானே. கத்துக்கிறது மறக்காம இருக்கணும்னா என்ன, நம்ம வாழ்வியலோடு அதை பொருத்தி பார்க்கணும். அப்ப இங்க என்ன வாழ்வியல் கருத்து சொல்லி தருது இந்த குறுந்தொகை பாடல்? ஒரு தலைவன் மீது ஒரு தலைவி எவ்வளவு நம்பிக்கையான அதீத நம்பிக்கையை அதீத நம்பிக்கை மிகுந்த ஒரு குரலை அவள் வைத்திருக்கிறாள் என்பதுதான் இந்த பாடலின் வழியாக தெரிகிறது. இன்னைக்கு இருக்கக்கூடியதுல ஏதோ காதல்ங்கிற பேர் வழியில என்னென்னமோ பண்றோம். வீட்டை திரிக்கிறதுக்குன்னே நாலு பேர் இருக்கிறாங்க. இல்லாதும் பொல்லாதும் சொல்லி விட்டு அந்த குடும்பத்தை வந்து பிரிக்கக்கூடிய நிலையில இன்றைக்கு நிறைய பெருகிட்டு வர்றதை நம்ம நடைமுறை வாழ்க்கையில பார்க்க முடியுது. ஆனா சங்க இலக்கியங்கள்ல காதல் எப்படி இருந்திருக்கு? தோழி வந்து தலைவன் பொய்த்து போறான்னு சொல்லி கூட தலைவி நம்பல பாத்தீங்களா? இல்ல இல்ல, நீ நினைக்கிற மாதிரி என் தலைவன் ஒருபோதும் பொய்த்து போய்விட மாட்டான். ஏனென்றால் நான் கொண்ட காதல் உயர்வானது, அகலமானது, ஆழமானது என்று மிக அற்புதமாக ஒரு வாழ்க்கை கருத்தை எடுத்து இயம்பக்கூடிய சுவை ததும்பிய ஒரு சங்க இலக்கிய குறுந்தொகை பாடல். காதலுக்கு இதைவிட ஒரு சிறப்பான பாடல் இருக்க முடியுமா என்பது ஐயத்திற்கு இடமானது. என்ன மாணவர்களே, தமிழ் உறவுகளே, உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த காணொளியை பார்த்துட்டு நீங்களும் உங்களுடைய வாழ்வில் இதை பயன்படுத்துங்கள். மீண்டும் அடுத்த பாடல் குறுந்தொகையில் இருக்கக்கூடிய அறுபத்து ஒன்பதாம் பாடலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முனைவர் ஜெ ஜெயசித்ரா. நன்றி, வணக்கம்.